Girl friend சொல்றா, ஏய் என்னடி உன் ஆள் ஏதாவது சொன்னானா? இல்லடி, அவன்கிட்ட எவ்வளோ நான் சொல்லி பார்த்துட்டேன் பிடிக்கும்னு, ஆனா அவன் வேண்டான்னு சொல்றான்டி. ஏய் முதல்ல அப்படி தாண்டி சொல்லுவான் அவன், அவனா வந்து பேசுவான் பாரு. டேய் மச்சி, அந்த பொண்ணு உன்னை இவ்வளவு லவ் பண்றா, ஏன்டா உனக்கு பிடிக்கல? டேய் அவ என் பின்னாடி வரும்போது எல்லாம் நானாவே வேண்டான்னு சொல்லிட்டு போயிடுவேன்டா. அதுதான் ஏன்டா? டேய் அவ எனக்காக எது வேணாலும் செய்வா, அந்த அளவுக்கு என்னை விரும்புறா. நானும் ஆசிரமத்துல படிக்கிறவன், எனக்கே ஒரு டீச்சர் தாண்டா என்னை படிக்க வைக்கிறாங்க. என்னடா சொல்ற, டீச்சர் உன்னை படிக்க வைக்கிறாங்களா? ஆமா மச்சி, எங்க ஆசிரமத்திற்கு அந்த டீச்சர் தான் கெஸ்டா வந்தாங்க. எங்க ஆசிரமத்தில் நிறைய பசங்க இருக்காங்க. இப்படி படிக்க வசதி இல்லாம அந்த நேரத்தில் தான் அந்த டீச்சர் எங்களிடம் பேசி கொண்டு இருந்த நேரத்துல திடீரென்று அவங்களுக்கு ஃபோன் வந்துச்சு. அவங்க பொண்ணோட காலேஜில் இருந்து. அவங்களுடைய பொண்ணு கீழே விழுந்து அடிபட்டுட்டாங்களாம். உடனே ரத்தம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் என்னடா ஆச்சு? உடனே நான் ஆஸ்பத்திரியில போய் என்னுடைய பிளட்டை கொடுத்தேன்டா. அந்த நேரத்துல அந்த பொண்ணோட ரத்தம் என் ரத்தமும் கரெக்டா இருந்துச்சுடா. நான் அந்த பொண்ணை பார்க்கவே இல்லடா. 2 வாரம் கழிச்சு அவங்க என்னை பார்க்க வந்தாங்கடா. அப்பதான் எனக்கு இந்த செயினை கொடுத்தாங்க. அப்படியே என்னுடைய படிப்பு செலவு மொத்தமா அவங்களே பாத்துக்கிறாங்க. நான் வேண்டான்னு சொல்லியும் அவங்க கொஞ்சம் கூட கேட்கல. சூப்பர்டா, அவங்களுக்காகவே நீ படிக்கணும்டா. ஆனா அந்த பொண்ணு பாவம்டா. மறுநாள் காலை, டேய் இப்பயாச்சும் சொல்லுடா, உனக்காக நான் என் உசுரை வேணாலும் கொடுக்குறேன், நீ வேணும்டா எனக்கு. நான் படிக்கணும், என் படிப்பு முடிக்கிற வரைக்கும் என்னால் உன்னை ஏத்துக்க முடியாது. என்னை படிக்க வச்ச டீச்சருக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன். உடனே அவள் அழுது, இனி நீயாக வந்தாலும் நான் உன் கூட வரமாட்டேன்னு சொல்லிட்டா. 2 நாள் கழிச்சு அவங்க டீச்சர் இவங்க காலேஜில் ஜாயின் பண்ண வராங்க. டேய் மச்சி, நம்ம காலேஜுக்கு புதிய டீச்சர் வராங்களா, எல்லாரும் சொல்றாங்க மச்சி. ஆமா மச்சி, அந்த நேரத்துல அந்த டீச்சர் கார்ல வந்து இறங்குனாங்க. அவங்களோட அந்த பொண்ணு வந்தா. அந்த டீச்சரை அதிர்ச்சியாக பார்த்து அருகில் ஓடி வந்து, டீச்சர் நீங்க எப்படி இங்க? டீச்சர் சிரித்தபடி, நான் தான் இங்க புதுசா ஜாயின் பண்ணியிருக்கேன். அம்மா, இவனை எப்படி உங்களுக்கு தெரியும்? அம்மாவா என்று அதிர்ச்சியாக அவளை பார்த்தான். உடனே டீச்சர் அந்த பொண்ணுடைய அம்மா சிரித்தபடி அவளை பார்த்து, இவன் தான் உன்னை காப்பாற்றியவன், இவன் ரத்தம் தான் உன் உடம்பில் ஓடுகின்றது என்றாள். அம்மா உண்மையா சொல்றீங்க என்று ஆனந்த கண்ணீருடன் ஓடிப்போய் அவளின் சட்டையை பார்த்தாள். அவன் கழுத்தில் கிடந்த செயினை பார்த்தாள். டீச்சர் என்ன நடக்குதுன்னு புரியல. டே, அது நீதானா என்னை காப்பாத்தியது? என் செயினை தான் நான் கொடுத்து அனுப்பினேன். உண்மையாவா டீச்சர்? ஆமா, அவளுடைய அன்பளிப்பா கொடுக்க சொன்னா. ஆனா இதை உன்னிடம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டா. டே, நீ யாருன்னு தெரியாமலே உன்னை காதலிச்சேன். ஆனா இப்போது என் உயிரை காப்பாற்றியன்னு நீதான் என்று தெரிந்ததுமே நீதான் எனக்கு என்று எழுதிவிட்டேன்.
வேண்டாம், என் டீச்சருக்கு நான் துரோகம் பண்ண மாட்டேன். உன்னை நானும் காதலிச்சேன், ஆனா இப்ப வேண்டான்னு நினைக்கிறேன். அவன் அப்படி சொன்னதுமே அவள் ஓடிப்போய் என்னை வேண்டான்னு சொல்லிட்ட, அப்போ உன் ரத்தம் எனக்கு வேண்டான்னு சொல்லி கையை கிழிச்சுக்கிட்டா. உடனே அந்த பையன் ஓடிப்போய் அவளின் கையை தனது சட்டையை கிழித்து கட்டிவிட்டு ஏண்டி இப்படி பண்ணன்னு அழுகுறான். நீதாண்டா எனக்கு எல்லாமே, இது வரைக்கும் என்னையும் செயினையும் நெஞ்சில சுமந்துக்கிட்டு என்னை வேண்டான்னு சொன்னா எப்படி? உனக்காக என் உசுறு போனாலும் பரவாயில்ல, இதுக்கு மேலேயும் அவளை நீ காயப்படுத்தாதே, அவளை ஏற்றுக்கொள். அந்த பையனும் அவளை பார்த்து அழுதபடியே I love you என்று சொல்லி கட்டிப்பிடித்தான். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.